வணக்கம். Hitech NewsTV செய்திகள். ப்ளேஸி டெக் ஜேஸ் நிறுவனத்தின் இயக்குனர், பொது மேலாளருக்கு தெரியாமல் நிறுவனத்தின் பெயரை தவறாக பயன்படுத்தி மாணவரிடம் வேலை வாங்கி தருவதாக ஆசை வார்த்தை கூறி HR பிரிவில் பணிபுரிந்த பெண் பல லட்ச ரூபாய்களை பெற்று மோசடி செய்துள்ளார். சமூக நீதி குற்றங்களுக்கு எதிரான சர்வதேச சங்க தலைவர் ஷாம் அவர்கள் இதுகுறித்து செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது: தனியார் வேலைவாய்ப்பினை பெற்றுத்தரும் நிறுவனமான ப்ளேஸி டெக் ஜேஸ் என்கிற நிறுவனம் தனியார் நிறுவனங்களில் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பினை பெற்றுத்தந்து நற்பெயருடன் விளங்கி வந்தது. இந்நிறுவனத்தில் திவ்யா என்கிற பாண்டிச்செல்வி மனிதவள பிரிவில் எக்ஸிக்யூட்டிவாக பணியில் சேர்ந்தார். அவர் பணியில் அமர்ந்த குறுகிய காலத்திலேயே நிறுவனத்தின் இயக்குனர், பொது மேலாளருக்கு தெரியாமல் நிறுவனத்தின் பெயரை தவறாக பயன்படுத்தி மாணவரிடம் வேலை வாங்கி தருவதாக கூறி பல லட்ச ரூபாய்களை பெற்று மோசடி செய்துள்ளார். இந்நிறுவனத்தில் இந்த மோசடியை கண்டுபிடித்த பிறகு அவர் வேலையை விட்டு தலைமறைவாகிவிட்டார். இதுகுறித்து கிண்டி உதவி ஆய்வாளர் அலுவலகத்தில் புகார் அளித்தோம். இப்புகார் மீது 35 நாட்கள் ஆகியும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆகவே தற்போது அடையாறு துணை ஆணையர் அலுவலகத்தில் மீண்டும் மோசடி பேர்வழி திவ்யா என்கிற பாண்டிச்செல்வி மீது புகார் அளித்துள்ளோம். துணை ஆணையரும் இப்புகார் மீது நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்திருக்கிறார். பணத்தை பறிகொடுத்த மாணவர்கள் 50க்கும் மேற்பட்டோர் தொடர்பு கொண்ட பொழுது பாண்டிச்செல்வியை தொடர்பு கொண்டு கேட்டனர். அப்போது அவர், நான் தமிழக துணை முதல்வரின் உறவினர் என்றும் என்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது என்று கூறி கொலை மிரட்டலும் விடுத்திருக்கிறார். இவர் உண்மையாகவே துணை முதல்வரின் உறவினர் தானா? இந்த மோசடி விஷயம் அவருக்கு தெரியுமா? துணை முதல்வரின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் இவரை உண்மை நிலையை காவல்துறை அதிகாரிகளே வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும். பாதிக்கப்பட்ட மாணவர்களின் ஊடகத்தின் முன்பு நிறுத்துவதற்கு காரணம் அவர்கள் மாணவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு ஊடகத்திற்கு முன்பு அவர்களை நிறுத்தவில்லை. மேலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பணத்தை திரும்ப பெற்றுத் தர வேண்டியும் மோசடி பேர்வழியான பாண்டிச்செல்வி மற்றும் அவருக்கு துணையாக இருப்போர் மீதும் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த மோசடியை வெளியில் கொண்டு சேர்க்க உறுதுணையாக இருக்கும் ஊடகங்களுக்கு எங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று அவர் தெரிவித்தார். பாண்டிச்செல்வியின் வங்கிக் கணக்கில் அவர் மோசடியாக செய்த பண பரிமாற்றம், UPI, GPay அனைத்தும் ஆதாரமாக புகார் மனுவில் இணைக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.